மூன்று பேர் குகைவாசிகளாக இருந்த குகைக்குள்ள போனாங்க குகைக்குள்ள போயிருந்தாங்க தான் அந்த சம்பவம் என்று நம்ம நல்லாவே தெரியும் அது ஒரு சம்பவத்தில் முக்கியமான ஒரு பகுதியை நாங்கள் புரிந்து புரிந்து கொண்டிருக்க மாட்டோம் என்று நினைக்கிறேன் அன்புள்ள சகோதரர் ஒரு மனிதர் சொல்றாரு என்ன எனக்கு ஒரு சொந்தக்கார பெண்மணி இருந்தான் அவ நான் என்ன செய்தேன் அழகாக விரும் எல்லாரும் எல்லோரும் விரும்புவதை போன்று நானும் விரும்பினேன் அந்த அளவுக்கு கடுமையாக என்ன செய்தேன் விரும்பினேன் ஒரு முறை அவர் நான் பல முறை என்ன செய்தேன் தவறான முறையில் அணுக ஆரம்பித்தேன் நான் அவள் என்ன செய்யவில்லை தவிர்த்து கொண்டே போனான் ஒரு முறை எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சி என்ன சந்தர்ப்பம் அவர் பெரியோர் வரமேல சிக்கி இருந்தா என்கிட்ட பொருளாதாரத்தை கேட்டு வந்தார் அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தினேன் அதுக்கு நிர்பந்தித்தேன் அப்ப நிர்பந்தித்தேன் எப்படி நிர்பந்தித்தேன் தெரியுமா இப்படி நிர்பந்தித்தவர் பெரிய பொருளாதாரம் உள்ளவராக இருக்கல்ல வசதி உள்ளவராக இருக்கல்ல இவர் சொல்றாரு கடுமையாக நான் வேண்டி உழைச்சேன் தவறு செய்யறது உழைச்சி தீனார்களை தேடினேன் பணத்தை சம்பாதிச்சேன் என்றார் அவர் சம்பாதிச்சு கையில் எடுத்துக்கண்ணே எடுத்த பின்னால அவ உடன்பட வச்சு விபச்சாரத்திற்காக நான் நிர்பந்தித்து உடன்பட வைத்து அழைத்து சென்றேன் விபச்சாரம் செய்வதற்கு அந்த நேரத்தில் இந்த உலகத்தில் இறைவனை தவிர என்னை பார்ப்பதற்கு என்ன வேறு யாரும் அல்லாட்ட சொல்கிறார் உன்னை தவிர வேறு யாரும் பார்க்கறதுக்கு இல்லை அந்த நேரத்தில் அந்த பெண்மணி என்று இல்லா இத்தகில் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் முறையாக அன்று என்னை அணுக வேண்டாம் என்று சொன்னான் யா அல்லா நான் அந்த இடத்துல என்ன செஞ்சேன் அதை விட்டு விட்டு எழும்பிறேன் எலும்பி விட்டு என்ன சொன்னேன் தெரியுமா அல்லாவை பயந்து கொண்டு போகிற நேரத்தில் நான் என்ன சொன்னேன் விவச்சாரத்தை விட்டுட்டேன் இந்த பணமும் உங்களுக்கு தான் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நான் வந்தேன் நான் எதை எதை நினைச்சி உழைச்சனோ அதை விட்டு விட்டு பணத்தையும் கொடுத்து விட்டு நான் வந்தேன் நான் செய்தது அல்லாஹ் உனக்காக செய்தேன் என்று நீ அறிந்திருந்தால் நீ என்ன செய் இந்த ஃபஃப்ருஜ் அண்ணா ஃபுருஜா இந்த கல்லை கொஞ்சம் விளக்கணும் இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டிய என்ன தெரியுமா அல்லாஹுத்தன் அந்த பாவத்துக்கு போனது நெருங்கினது எடுத்த முயற்சியில் தான் மன்னிச்சா எப்ப மன்னிச்சா பாவத்துல பொறுமை காத்த உடனே அந்த பாவத்துல அவர் பொறுமையாக எழும்பி வந்தாரு அந்த தீனார்களை விட்டு விட்டாரு அதையா எடுத்துட்டு போகலாம் தானே நான் அதையும் விட்டனே அதை அல்லாவிடத்துல அவர் சொல்லி காட்டுகிறார் இதை உனக்காக நான் செய்திருந்தாள் அன்புள்ள சகோதரர்கள் நினைத்து பாருங்கள் இந்த மாதிரி பாவம் என்கின்ற விஷயங்களில் பொறுமை என்றதை பழக்குங்க நாங்கள் விடுதலை பழக்கி வைத்திருக்கிறோம் விடுதல் அல்ல பொறுமை என்பதை நீங்கள் பழக்கி பாருங்கள் உங்களோட உள்ளம் ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செக்கனும் உணர்ந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொரு பாவத்தை விடுகிற நேரத்தில் நாங்கள் அப்படி இதுவரைக்கும் ஃபீல் நினச்சி பாருங்க பாவத்தை விடுகின்ற நேரத்தில் கண் கலங்கும் இபாதத்துக்காக போராடுகின்ற நேரத்தில் கண் கலங்கும் ஏன் உங்களோட உள்ளத்தில் நீங்கள் ஒரு பொறுமை என்கின்ற ஒரு பகுதியை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் சப்பர்ல்லா யாரெல்லாம் பொறுமை காக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுத்தாலா பொறுமையை வழங்குவான் அன்புள்ள சகோதரர்களே இந்த பொறுமையை நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் இன்பத்தை காணுவதற்கு ஒரு சிறந்த வழி இது கடைசியாக நிறைய விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருந்தாலும் இந்த நான் சொன்ன விஷயங்களை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் சில சம்பவங்களை சொல்லுகின்ற கடமையில் இருக்கிறேன் ஏனென்றால் நான் இதை சொல்வதன் மூலம் நீங்கள் அந்த சம்பவங்களை புரிந்து கொண்டால் இந்த விஷயங்களை உங்களுக்கு என்ன செய்யலாம் ஒரு மே புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே ஜெய்னப் ரஜியல்லாஹூ அன்ஹா ரசூல் சல்லாஹ் அலி வஸ்லம் அவர்களுடைய மகளார் ரசூல் சல்லாஹ் அலி வல்லம் அவருக்கு இருந்த நாலு மகளார்களில் மூத்த மகள் தான் ஜெயினப் மூத்த மகள் ஜெயினப் ரசூல் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் இஸ்லாம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னாலேயே திருமணம் முடிச்சு வச்சார் யாருக்கு அபுல் ஆசுக்கு அபுல் ஆஸ் யாரு அதாவது ஹதீஜா ரதியுள்ளாவனுடைய சகோதரி ஹாலா என்பவருடைய மகன் சாட்சி அல்லது என்னது சாட்சியிட புல்ல அவர் தான் முடிச்சு நல்ல தான் திருமணம் முடிச்சு வைக்கிறான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால் ஒரு இறைவனை இறைவனை மாத்திர நம்பி எதிர்பார்த்து மக்களுடைய விமர்சனங்களை சட்டை செய்யாமல் பொறுமையோடு வாழக்கூடியவருடைய வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த உதாரணம் ஜெய்னபர் ரதியுல்லாவன் இவன் திருமணம் முடிச்ச பின்னால் ரசூல்லாய் சல்லாஹலு சொல்லம் அவர்களுக்கு இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கை சிறந்த முறையில் போகுது நபி அவர்களுக்கு என்ன கிடைக்குது இஸ்லாம் கிடைக்கிறது இவர் அபுல் ஆஸ் ஒரு பிரயாணத்தில் இருந்து திரும்பி வாராரு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஜெய்னப் ரத்தியுள்ளான்னா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள் அப்போ சொல்றாங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் எனது தந்தை நபியாகி விட்டார் அவருக்கு வகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீங்களும் இஸ்லாத்தை எத்துக்கங்க நம்பிக்கை இருந்துச்சு அவக்கு கணவன் என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் கணவர் என்ன சொன்னார் ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்காக நான் மதம் மாறிவிட்டேன் என்று எங்கள் சமுதாயம் பேசுவதை நான் விரும்பவில்லை அதே நேரம் உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல என்று சொல்கிறான் அப்போ அவர் உண்மையை விளங்குறாரு ஆனால் சமுதாயத்தில் அவமானப்பட ஒரு விருப்பம் இல்லை காலம் இப்படி ஓடுது காவிர்களோடு திருமண பந்தம் இல்லை என்ற சட்டமெல்லாம் மதிநாளே இறங்கிச்சு அதே நேரத்து கடைசி காலம் ரசூத் சல்லாஹ்ஹாஹாஹ்ஹா அலி அவர்கள் ஹிஜ்ரத்து செய்கிறார்கள் ஊரை விட்டு நபியவர்களோடு உம்மு குல்சூம் ரதி அல்லாஹன்கா பிரயாணம் போகிறாங்க ரொக்கையா ரதி அல்லாஹன்கா பிரயாணம் போகிறாங்க ஃபாத்திமா ரதி அல்லாஹன்கா பிரயாணம் போகிறாங்க அவடைய கணவர்மார் உஸ்மான் ரதி அல்லாஹ் அலி ரதில் நான் போகிறாங்க ஜெயினப் ரதி அல்லாஹன்கா குழந்தையோட வராங்கடா சொல்லுவாங்க ரசூத் செல்லாஹ்ஸ்லம் அவர்களிடத்தில் குழந்தையோடு வராங்க அல்லாஹ் தந்தையே நான் என்ன செய்ய ஹிஜ்ரத்தா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க ரசூர் சொன்னால் உங்க கணவரோடு என்ன அதாவது ஜெய்நபர் இல்லாம மக்காலே இருந்தான் பின்னால பதில் யுத்தம் நடக்கிறது பதில் யுத்தத்தில் காவிர்களுடைய அணியில் அபுல் ஆஸ் கலந்து கொள்கிறார் ரவி அவர்களுடைய மருமகன் மாமனாருக்கு எதிராக யுத்தம் செய்கிறார் அந்த யுத்தத்தில் பதில் யுத்த வெற்றியின் பொழுது அபுல் ஆஸ் கைது செய்யப்படுகிறார் நபியவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை நபியவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை ஜெய் நபர் ரதியா வன் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை ஏன்னா அவர் மோசமான கணவராகவும் இல்லை பண்புல நல்ல கணவராக இருந்தார் கொடுமப்படுத்தலாம் இல்லை ஆனால் கொள்கையில் அவர் என்ன செஞ்சாரு அப்படிப்பட்டவராக இருந்தார் இந்த நேரத்தில் ரபியை தம்பியை என்ன செய்யலாம் ஜெய் நபர் ரதியுல்லாஹா அணுகி யார் அபுல் ஆசில தம்பியை அணுகி மாலையை கலட்டி கையில கொடுத்து சொல்றாங்க நபி அவர்கள் பரிகாரம் வாங்கி விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என் கணவரை விடுதலை செய்ய சொல்லுங்கள் நபியோருடைய மகளார் அனுப்பி வைக்கிறான் அப்ப மாலை எடுத்துட்டு சக்கைக்கு போன ரவி என்ன செய்ய மதியாவுக்கு போறான் மாலை ரசூல் சலாஹமுடைய கைக்கு வருகிறது கைக்கு வந்தவுடன் பக்கா ரசூல் அலி வல்லம் நபி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் ஏன் அழுதார்கள் தெரியுமா இன்னஹா இஃகுது ஹதீஜா ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு சொன்னாங்க சொல்கிறாங்க இதே ஜெய்னபுக்கு ஹதீஜா கொடுத்த மாலை என்று சொல்லி நபியோர்கள் அழுதார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த நிமிடம் நபியோர்கள் நபி தோழர்களை பார்த்து சொல்லுகிறார்கள் செலவங்களை சும்மா விட்டாங்க பரிகாரம் வாங்கிட்டு விட்டாங்க அப்படி சும்மா விட்டவர்களில் பரிகாரம் வாங்காமல் சும்மா விட்டவர்களில் இந்த அபுல் ஆசையும் நான் ஆக்கட்டுமா அப்படின்னு நபி தோழ்கிடத்தில் கேட்கிறார்கள் நபித்தோர் என்ன சொல்லுவாருன்னு அல்லாஹ்வின் தூதரே அப்படி விட்டு விடுங்கள் என்கிறார்கள் அந்த அதாவது மாலையை எடுத்துட்டு ரசூல்லாங்க அபுல் ஆசை தனி அழைத்து சொல்கிறார்கள் மாலையை கொடுத்துட்டு இதை நீங்கள் முறையாக பார்த்து கொள்ளுங்கள் இது ஹதீஜாவுடைய மாலை எனக்கு என் மகளை திருப்பி நாங்கள் ஜெயினபே ரதி அல்லா அவன்காவை திருப்பி அனுப்புங்கண்ணாங்க ஜெய்னபு ரதியல்லா உமாமாவை சுமந்து கொண்டு உமாமா ரசூலாங்கோட பேத்தி ஹசன் உசை மாதிரி உமாமா ஒரு பேத்தி சுமந்து கொண்டு மதீனாவுக்கு வராங்க ரெண்டாவது வருஷம் வந்துட்டால் தானே மூணாவது வருஷம் அவ திருமணம் பேசுறாங்க நிறைய பேர் ஏன்னா இப்ப காஃபீருடைய தான் நீங்க வந்து முடிக்கல ஜெயினபிரத நாலாவது வருடம் ஐந்தாவது வருடம் ஆறாவது வருடம் ஏழாவது வருடம் வரைக்கும் திருமணம் பேசினாங்க முடிக்கவே இல்லை யாரையும் அவன் சிந்திக்கல கணவர் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் மனசுல இருந்து அது வரைக்கும் அவன் எதிர்பார்த்து இருந்தான் அவருக்கு சமனா இன்னொரு கனவர் அவன் நினைக்கவும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு காலப்பகுதியில் இந்த அபுல் ஆசோர் வியாபார கூட்டத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாரு அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி கேபிட்டல் எடுத்துக்கொண்டு சிரியாவுக்கு போறாரு நபித்தோடர்கள் கிராஸ் பண்ணி ஏண்டா முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் அவர்கள் கிராஸ் பண்ணி அவரோட வியாபார கூட்டத்தை என்ன செய்யறாங்க கைது செஞ்சு மதீனாவுக்கு எடுத்து வருகிறார்கள் தப்பி ஓடி அபுல் ஆஸ் ஜெயின பிரதியுல்லாவுடைய வீட்டுக்குள்ள நுழைறாங்க நுழைன்னு சொல்றாங்க எப்படியாவது இந்த பொருளாதாரத்தை காப்பாற்றி தந்ததுங்க மக்காவில் உள்ள எல்லாரோட சொத்தும் அதில் என்ன செய்து இருக்கிறது என்றான் உடனே ஜெயினப் பிரதி இல்லாமல் ரசூல் சல்லா உலகம் இடத்திலே வருகிறார்கள் அவ்வளவு நேரத்திலே இருந்து அன்பை பாருங்க ரசூல் சலாஹா உலகம் இடத்திலே வந்து அல்லாவின் தூதரே எனது எனக்கு கணவரை கணவருடைய சொத்தை திருப்பி கொடுக்க கேட்குறான் உடனே சொன்னாங்க அதாவது என்ன என்னிடத்தில் அந்த உரிமை இல்லை நபித்தோழர்களை அழைத்து சொல்றாங்க நீங்க விரும்பினா தான் செய்வேன் நான் உடனே நபித்தோழர்கள் சொன்னார்கள் யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு நாமும் பாதுகாப்பு கொடுக்கிறோம் அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச சொத்தையும் திருப்பி அனுப்புகிறாங்க அந்த நேரத்தில் ஜெயினப் அபுல் ஆசை அழைத்து கேட்கிறார்கள் இன்னும் இஸ்லாத்துக்கு வர மாட்டீங்களான்னு கேட்குறாங்க என்று போயிட்டார் அவ்வளவு சொத்துக்களை எடுத்துட்டு என்ன செய்யறாரு இல்லை போய்விடுகிறார் போய் போய் மதீனாவிலே மக்காவுக்கு போய் சொத்துக்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு சொத்துக்களை எல்லாம் ஒப்படைச்சிட்டு மக்காவுக்கு வருகிறார் நபி அவர்களிடத்திலே வந்து அஷது அல்லாஹ் இலாஹி இல்லல்லா அஷது அன் முகமது அன் அப்து அரசு என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்ட நாள் ஒரு வருடம் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அபுல் ஆசும் ஜெய்னப் ரதியு அல்லா்களும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் ரதி ரதியாஹன் அவர்கள் அடுத்த வருடமே மரணித்தார்கள் ஒரு வருஷம் இல்லை அடுத்த வருடமே என்ன செய்தார்கள் மரணித்தார்கள் ரசூல் செல்லம் மகளின் மரணத்தை நினைத்து உமாமாவை தூக்கி கொண்டு தொழுவார்கள் உமாமாவை தாய் இல்லையே தாய் இல்லாத அந்த கவலை உமா ரசூ உமா தூக்கிட்டு தொழுதாங்க வருமே அதெல்லாம் உமாமா ரதியா அவங்க என்ன செஞ்சாங்க அவர்கள் கையிலே வைத்து தூக்கி கொண்டே தொழுதார்கள் ஆனால் கவலைக்குரிய விடயம் தூக்கி கொண்டு தொழுது அந்த தூதரும் அடுத்த வருடம் மரணித்து விடுகிறார்கள் தூக்கி கொண்டு தூதரம் என்ன செய்யறாங்க அடுத்த வருடம் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது இந்த சம்பவத்தை நாங்கள் பெற வேண்டிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா ஜெய்னப் ரதி அல்லா அவர்கள் வாழ்க்கையில் கண்ட சந்தோஷம் என்ன நம்மளோட வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் எமது வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் கண்ட சந்தோஷங்கள் என்ன என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் சகோதரர்கள் நமது வாழ்க்கை எங்கே இருக்கிறது அவர் வாழ்க்கை எங்கே இருக்கிறது அந்த அவ்வளவு பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் ஜெயின பிரதி அல்லா தன் கணவனிடத்திலிருந்து எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு என்ன மாலையை கலட்டி கொடுத்த நேரத்தில் அவடைய உள்ளத்திருந்த எண்ணம் என்ன நினைச்சு பாருங்க வியாபார கூட்டம் அகப்பட்ட நேரத்தில் தன் கணவனை காப்பாற்றி விட்டாங்களே அந்த என்ன என்ன ஒரு பெண் ஏழு எட்டு வருடங்கள் சிறந்த நபித்தோழர்கள் திருமணம் பேசுகின்ற பொழுது முடிப்பதற்கான அத்தனை தகுதி இருந்தும் என்ன செய்யல முடிக்கவில்லை தன் கைக்குழந்தையோடு என்ன செஞ்சா தனிமேல வாழ்ந்தான் ரசூலுல்லாஹி செல்லம் அழுத அதாவது மிகப்பெரிய சம்பவங்களில் தன் பிள்ளைகளுக்காக அழுதார்களே அதுவும் ஒன்று தன் பிள்ளைகளுக்காக ஏன் நம்முடைய கண் முன்னாலே ஆறு பிள்ளைகள் மரணித்தார்கள் ஆறு பிள்ளைகள் மரணித்தார்கள் பாத்திமா ரவி அல்லா அவரை தவிர அவருக்கும் நபியர்கள் சொன்னார்கள் நீங்கள் தான் அவசரமா என்னோட வந்து சேருவீங்கன்னா மரண தருவாயில் ஆக அன்புள்ள சகோதரர்களே இந்த இது போன்ற நிறைய சம்பவங்களை நீங்கள் படி படிக்கின்ற நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் ஈமானிய இன்பம் என்பது இந்த இகலாசான வாழ்க்கை இந்த பொறுமையான வாழ்க்கை கதிரை நம்பிய வாழ்க்கை அதே போன்று சடரீதியான பார்வையற்ற வாழ்க்கை இது போன்ற எல்லாமே அவர்களது வரலாற்றில் அப்படியே இலையோடி கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம் சொத்தில்லாத காலத்தில் அவர்கள் பொறுமையோடு யுத்தம் செய்து ரத்தம் சிந்தி உயிரிழந்து வாழ்ந்தார்கள் சொத்து கிடைத்த காலத்தில் எல்லாம் கிடைத்து விட்டது அவர்கள் வாழவில்லை எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா அதில் ஒரு பற்றற்றவர்களாக அதை பற்றிய வேதனைகளோடு முழுமையாக அனுபவிக்கக்கூடிய மனநிலை இல்லாதவர்களாகத்தான் மரணித்தார்கள் எப்போ பார்த்தாலும் என்ன செய்வாங்க முந்திய நபித்தோழர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள் என்ன காரணம் இகலாசான வாழ்க்கை சகோதரர்கள் இறைவனை மாத்திரம் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை இருக்கிறது அந்த வாழ்க்கை எம்மிடத்தில் வரும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மரணம் வரும் வரைக்கும் எமது உள்ளத்தை எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு சொத்துக்களாலும் மாற்ற முடியாது ஒரு உயர்தனமான இன்பத்தை மஸ்ஜிதுகளிலும் சுஜூதுகளிலும் சிக்கர்களிலும் எமது தனிமைகளிலும் நாங்கள் காணுவோம் அன்புள்ள சகோதர்களே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நல்லதொரு இன்பமான வாழ்க்கை அல்லாஹு ரபுல்லாலமே எனக்கும் உங்களுக்கும் தந்தொருள் பாடிப்பானாக ஹாதா இந்தி ஹாதா வாக்கு